அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் நமக்கு அறிமுகம் செய்கிற பொழுது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே உங்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கு என்றால் அல்லாஹ்வை ஆசைப்படக்கூடியவர்களுக்கு, மறுமையை ஆசைப்படக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வை அதிகமாக நினைப்பவர்களுக்கு பெருமானாருடைய வாழ்வில் அதிகமான முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஆக அல்லாஹ்வை யார் திக்ர் செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நபியுடைய வாழ்வில் அழகான முன்மாதிரி இருக்கு என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு hadees ல சொன்னாங்க, ஒரு ஆட்சியாளர், அமைச்சர், கவர்னர் இவர்கள் லவ் யாலமுல் அமீரு ஃபீ திக்ரில்லா ல தரக்க இமாரத்தஹு. எந்த ஒரு மனிதர், ஒரு ஆட்சியாளர் திக்ர்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிந்திருந்தால் அவர் அந்த அமைச்சர் பதவியை, ஆட்சியை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தியானத்திலே இறங்கியிருப்பார். ஒரு வியாபாரி அல்லாஹ்வுடைய திக்ரை பற்றி தெரிந்திருந்தால் அவர் தன்னுடைய வணிகத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தியானத்திலே மூழ்கியிருப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒரு தஸ்பீஹுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை இந்த பூமியில் இருக்கக்கூடியவர்கள் மீது அல்லாஹ் பங்கு வைக்கிறதா இருந்தால் ஒரு தஸ்பீஹுடைய நன்மையே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்தினுடைய பத்து மடங்கு நன்மை கிடைத்திருக்கும் என்று குர்ஆனுடைய விரிவுரையாளர் இஸ்மாயில் பரூசவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த hadees ஐ தன்னுடைய தப்சீரிலே கொண்டு வந்திருப்பார். அருமையானவர்களே, இறைநேச செல்விகளில் ஒருவராக திகழ்ந்த மிஸ்ர் நாட்டிலே கெய்ரோவிலே வாழ்ந்த உம்மு அஹமதுல் காபிலியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற ஒரு இறைநேச செல்வியுடைய வரலாற்றிலே ஒரு அற்புதத்தை வரலாற்றாசிரியர்கள் பதிவு செய்திருப்பார். ஒரு சமயம் அவங்களுடைய அற்புதத்தை பற்றி அவருடைய மகனார் சொல்லுவாங்க, என்னுடைய தாயார் ஒரு கடுமையான ஒரு குளிரான இரவிலே என்னிடத்தில், மகனே நீ விளக்கை எரிய வை என்று சொன்னார். அந்த காலத்துல எல்லாம் எண்ணெயை ஊத்தி தான் என்ன செய்வாங்க, விளக்கு பத்த வைப்பார். அப்ப நான் என்னுடைய தாயார்கிட்ட சொன்னேன், அம்மா நம்ம வீட்டுல ஜெய்தூன் எண்ணெய் இல்லை என்று நான் சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, மகனே தண்ணிய ஊத்தி நீ நினைச்சு விளக்குல தண்ணியை கொட்டு எண்ணெய்க்கு பாரமாக ஒரு சம்மில்லாக அல்லாவுடைய பேரை சொல்லி நீ அதுல என்ன ஊட்டுன்னு சொன்னான். அதன்படி செய்தேன். நான் அந்த விளக்கில எண்ணெயை ஊத்துவதற்கு பதிலாக என் தாயார் சொன்னபடி தண்ணீரை ஊற்றி பிஸ்மியை சொல்லி அல்லாவுடைய பேரை சொல்லி திக்ரை சொல்லி நான் என்ன செய்தேன், அப்படி செய்தேன். அது எரிய ஆரம்பித்தது என்று சொல்வாங்க. நான் உடனே கேட்டேன், என் அருமை தாயே, தண்ணீர் எப்படி எரிகிறது, தண்ணியை கொட்ட சொல்றீங்களே, தண்ணி எப்படி எரிகிறது என்று சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, தண்ணீர் ஒரு காலத்திலும் எரியாதுப்பா, ஆனாலும் வலாக்கின் மன் அத்தா அல்லாஹ் அத்தா குல்ல, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா பொருளும் கட்டு. அவர்கள் பிஸ்மி சொல்லி தண்ணியை ஊத்தினால் கூட எண்ணெயாக ஆகும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சக்தியை அல்லாஹ் அவர்களுடைய அவர்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு அவ்வளவு ஒரு மதிப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கு. பதினொன்னாவது நூற்றாண்டில் வாழ்ந்த அலி இப்னு ஜமலுல் அன்மாத்தி என்ற ஒரு இறைநேச செல்வருடைய வரலாற்றில் எழுதியிருப்பார். இந்த செய்தியை அறியக்கூடியவர் யாருன்னு சொன்னா மகான் அஷீஷுல் ஹிம்சானி சொல்லுவாங்க இந்த செய்தியை. ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆன்மீகத்தில் கலக்கி கொண்டிருந்த ஷாரானி இமாமுடைய மாணவர் தான் ஷேக் அஷீஷுல் ஹிம்சானி. அவங்க சொல்லுவாங்க, நான் என்னுடைய தந்தை மகான் அலி இப்னு ஜமலுல் அன்பாத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை பாக்குறதுக்காக ஒரு சமயம் என்ன செய்தாங்க, கூட்டு போயிருந்தாங்க. அப்ப மகான் அலியும் ஜமலுல் அன்மாத்தி ஒரு திக்ரு மஜ்லிஸ் நடத்தினாங்க. அப்ப அந்த ஞானி அலியும் ஜமலுல் அன்மாத்தி என்ன செய்தாங்க, ஒவ்வொரு மனிதருடைய சீடருக்கு முன்னாலே நின்று கொண்டு குனிஞ்சு குனிஞ்சு என்ன செய்தாங்க, தன்னுடைய உடம்பை குனிஞ்சு குனிஞ்சு காட்டினான். அப்போ நான் உடனே எங்க வாப்பா சொன்னாங்க, மகனே, ஷேக் அவர்கள் ஞானி அவர்கள் ஒவ்வொரு சீடருக்கு முன்னாலே நின்று கொண்டு தன்னுடைய நெஞ்ச குனிறாங்களே, என்ன செய்யறாங்கன்னு போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்தேன், ஒவ்வொரு சீடர்கிட்டையும் தன்னுடைய இதயத்தை காட்டுகிறார்கள். அந்த இதயம் கண்ணாடியை போல இருக்கிறது.
அந்த கண்ணாடி போன்று இருக்கக்கூடிய அந்த இதயத்தில் தன்னுடைய சீடருடைய செயல்பாடை காட்டுகிறார்கள். நீ என்னென்ன நல்லது செய்திருக்கிற, நீ என்னென்ன தப்பு செய்திருக்கிற அப்படின்னு சொல்லி தன்னுடைய நெஞ்சை குனிந்து குனிந்து காட்டுவதைத்தான் பாப்பா நான் பார்த்தேன்னு சொன்னான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பணியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் உள்ளத்தை சுத்தப்படுத்துவார். தன்னுடைய உள்ளத்தில் தன்னுடைய உள்ளத்தை சஹாபாக்களுக்கு காட்டுவதன் மூலமாக சஹாபாக்களை பரிசுத்தப்படுத்தினார்கள். நீங்க பாத்தீங்கன்னா பெருமானாருடைய மக்காவு பதிமூணு வருட காலம் தௌஹீது பிரச்சாரம் மட்டுமே இருந்தது. அல்லாவை பற்றி, லா இலாஹ இல்லல்லாஹ்வை பற்றிய பிரச்சாரம் மாத்திரம் இருந்தது. அந்த அல்லாஹ்வை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டும். யஹ்யா இப்னு அய்யூபுல் பிஸ்ரி, ஈராக்கிலே வாழ்ந்த யஹ்யா இப்னு அய்யூபுல் பிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஞானியாக, சூஃபியாக, வணக்கசாலியாக திகழ்ந்தவர்கள். அவங்கள பத்தி ஒரு வரி செய்தி எழுதியிருப்பாங்க. லா யஃப்துரு லிசானுஹு அன் திக்ரில்லா. எப்பொழுதுமே அவர்கள் சில பேர் பார்த்தா எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே இருப்பான். சில பேர் பார்த்தா எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டே இருப்பான். பாத்தீங்களா? சில பேர் பார்த்தா எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு சமயம் நான் ட்ரெயின் பயணத்துல இருந்தேன். திடீர்னு முடிஞ்சு பாக்குறேன், ஒரு ஆள் செல்லோடு நைட்டு நேரத்துல அவ்வளவு அந்த ட்ரெயினே தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல மக்கள் எல்லாம் வந்து அவர் ஒரு ஆள் மட்டும் அதிலே கடந்து மூழ்கி கிடக்குற. ஆக சில பேரு உலகத்திலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பைத்தியம் சொல்லுவாங்க. சில பேருக்கு பண பைத்தியம், சில பேருக்கு மது பைத்தியம், சில பேருக்கு பெண் பைத்தியம், உலகத்துல சில பேருக்கு அரசியல் பைத்தியம். ஏதாவது ஒரு காசு கொடுத்தா நம்ம ஆட்சியில் இருக்கணும், ஏதாவது பொறுப்புல இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆக உலகத்துல பல பைத்தியங்கள் இருந்தாலும் சில இறைநேசர்கள் அல்லாஹ்வுடைய அந்த காதலில் மூழ்கி இருந்தவர்கள். அதனாலதான் எனி டைம் அவர்களுடைய நாவு ரெஸ்ட் இல்லாம தஸ்பீ செய்துட்டே இருப்பாங்க. அதனுடைய பவர் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, பாம்பை கண்டா படையே நடுங்கும் பழமொழி. ஒரு முறை இவங்க தொழுதுட்டு இருந்தா, தொழுதுட்டு இருக்கும் பொழுது ஒரு பாம்பு வந்து அவங்களுடைய பாதத்தின் மேல் உட்கார்ந்து இருந்தது. அது சாத்தியமா? சாதாரண ஒரு மனிதனுக்கு அது சாத்தியமானா சாத்தியம் இல்லை. ஆனா இறைவனுடைய தியானத்தில் மூழ்கி இருந்த இவர்களுடைய பாதத்தில் ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்தது. ஆனா இவங்க தொழுகையில நிக்கிறாங்க, திரும்பவும் இல்லை, அவர்கள் அசைக்கவும் இல்லை தன்னுடைய உடலை. இறைவனுடைய தியானத்தில் மூழ்கி இருந்தவர்களுடைய தியானத்தை கெடுக்கக்கூடியது அதுக்கு நல்ல மரணம் இருக்காது. ஒரு நேரத்துல தொழுது முடிஞ்ச உடனே அவருடைய உடம்பில் இருந்து கீழே இறந்தது, இறங்கியது, இறங்கி இறந்து விட்டது.
ஆக இவ்வுலகத்துல யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தியானத்தில் மூழ்கியவர்களாக வாழ்ந்தார்களோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க பாருங்க, பல்வேறு வகையான அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில பதிவு செய்யப்பட்டிருக்கும். மதீனாவில் நிறைய பேர் அந்த குடும்பம் இருக்கு, பாலவின்னு சொல்லுவாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தனி அடக்கஸ்தலம், கபருஸ்தானே இருக்கு அந்த குடும்பத்திற்கு. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸானவங்க பாலவி குடும்பம். நிறைய ஆலிம்கள் அந்த குடும்பத்துல வந்திருக்கிறாங்க, நிறைய இறைநேசர்கள் வந்திருக்கிறாங்க அந்த குடும்பத்துல. அந்த பாலவி குடும்பத்தை சார்ந்த அபூபக்கர் இப்னு அஹமது ஆலி பாலவி ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய வரலாறு எழுதுவாங்க, இவர்கள் வந்து கான முலாசிமன் லிதிக்ரில்லா லா யஃப்துரு லைலம் வலா நஹாரா அப்படின்னு எழுதுவாங்க. ரெஸ்டே இல்லாம இரவு பகலாக இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸ் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. சில நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரம் எங்கே வைத்தியம் பார்க்கப்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி இரவு பகலாக எப்பவும் பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய தியானத்தில் இருப்பார்கள் என்று ஒரு வரி எழுதியிருப்பாங்க. எழுதிட்டு இவர்கள் வாழ்க்கையிலே நடந்த அற்புதங்கள் என்ன? அல்லாஹ்வுடைய தியானத்தில் மூழ்கியவர்கள் வாழ்க்கையெல்லாம் அற்புதங்கள் மேல் அற்புதம் தான். ஒரு சமயம் இவங்கள ஒரு ஆள் வந்தார், பார்க்க வந்தவர் சொன்னாரு, அந்த வருஷம் அவங்கள ஹஜ்ஜில பார்த்திருக்க, ஆனா அவங்க ஹஜ்ஜிக்கே போகல, ஹஜ்ஜிக்கு போகல, ஆனா அரபாவில அவரை பார்த்திருக்கிறார். பார்த்துட்டு ஊர்லயே போய் பார்க்கலான்னு வந்தார். ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டாரு, அவன் இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கே போகலையே, இல்ல நான் அவங்கள பார்த்தேனே. பாருங்க, ஊர்ல இருக்கவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் ஒரே நைட் ஊர்ல தூங்கிட்டு இருந்தாங்க. சில நொடி பொழுதில் பைத்துல் முகத்தஸுக்கு வானலோகத்துக்குலாம் போயிட்டு வந்தாங்களா இல்லையா? மேராஜ் இரவிலே எழுதுவாங்க தப்சீர்ல, அந்த படுத்து கிடந்த சூடு, ஒரு இடத்துல இருந்து நம்ம எஞ்சி போகும்போது அந்த இடத்துல சூடு இருக்குமா இல்லையா? நம்ம பாத்ரூம் போயிட்டு வருவோம், வந்த பிறகு நம்ம படுத்திருக்க சூடு அங்க இருக்கு. அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க, அவ்வளவு வணக்கங்களை முடித்து. அப்ப அவங்கள்ட்ட ஒரு ஆள் சொன்னார், உங்களை மக்கால பார்த்தனே, இது யார்ட்டையும் சொல்லாதேன்னு சொன்னார். ஊர்ல இருந்தாங்க, ஆனா ஹஜ்ஜுடைய அஞ்சு நாள் அல்லாஹ் அவங்க ஊர்ல இருக்க வைக்கல. இன்னைக்கு விமானம் இருக்கிறது, இன்னைக்கு ஒரு நாட்டுல இருக்கலாம், நாளைக்கு ஒரு நாட்டுல இருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் உலகம் ஃபுல்லா சுத்துற உலகம் சுற்று வாலிபர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. பல பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்க, இன்டர்நேஷனல் பாஸ்போர்ட். கவர்மெண்ட் அதுக்கு தனி சலுகையை கொடுத்திருக்கிறான். அந்த மாதிரி காலகட்டத்தில் அல்ல, எந்த நாட்டுல இருந்தாலும் ஹஜ்ஜுடைய நேரத்துல அல்ல அவங்கள ஹஜ்ஜில அவங்கள அவங்கள கொண்டு போகக்கூடிய ஒரு பாக்கியத்துல. நீங்க பாருங்க, பறவைகள் பாருங்க, ஒரு செகண்ட்ல எங்கேயும் போயிடும். எத்தனாயிரம் மைல் தேனி, எத்தனாயிரம் மைல்ல போய் தேன் எடுத்துட்டு வருது. ஆக ஒரு பறவைகளுக்கு இவ்வளவு பெரிய இத்தனைய மைல் கடக்கக்கூடிய ஒரு சில நொடிகள்ல கடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்த மாதிரி மனிதர்களுக்கு அப்படி ஒரு அற்புதத்தை வானவர்கள் தான் நொடியை செய்தான பாருங்களேன். ஒரு நொடியில உலகத்துல எங்கெல்லாம் போயிடறானா இல்லையா செய்தான். அல்லாஹ்வுடைய எதிரியா இருக்கக்கூடிய அவனுக்கே இந்த நிலைனா, அல்லாஹ்வுடைய நினைவில் வாழக்கூடியவர்கள் அந்த நொடி பொழுது பல இடங்கள் இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல, கற்பனைக்கு எட்டாத சிந்திக்க முடியாத விஷயம் அல்ல. ஒரு சமயம் உங்க ஒழுவுச்சியை வந்தாங்க. இன்னைக்கு க-, கிணத்துக்கு வந்தாங்க. இன்னைக்கெல்லாம் எல்லா வீட்லயும் போர்டு, அந்த காலத்துல கிணறு தான். கிணத்துல தண்ணி அடியில இருக்கு. கைய வச்சு என்ன செய்தாங்க, கை சய சாடை பண்ணாங்க, தண்ணி அப்படியே மேல வந்துருச்சு. மேல இருந்து ஒரு இன்னைக்கு மோட்டர் போட்டா தண்ணி மேல வந்துடும். இன்னைக்கு கருவியின் மூலமா இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு பதினஞ்சாம் நூற்றாண்டுல இன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயமே அல்ல. ஆனா இதே ஏழாம் நூற்றாண்டில் கிணறு வந்து தண்ணி எடுக்கணும்னா கயிறு போட்டு தான் எடுக்க முடியும். நம்முடைய கையை காட்டினோம்னா தண்ணி மேல வருதுன்னா அது மேஜிக் இல்ல, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தெய்வீகமான ஒரு சக்தி. ஒழு செய்து முடிஞ்ச பிறகு அவருடைய சீடர் வந்தார். அப்பொழுதும் வந்தது. ஒழு செய்து முடிஞ்சவொடனே தண்ணி கீழே இறங்கி. ஆக அல்லாஹ்வுடைய தியானத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ அந்தந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி பண்ணி கொடுத்தான். அறிஞர் முகமது துபைலா என்ற ஒரு பெரியவங்களுடைய வரலாறுல நான் பார்த்தேன். அவங்க இறந்த பிறகு அவர் ஒரு ஆள் கனவுல கண்டார். அவங்க கேட்டாங்க, மா பாலல்லா பி, அல்லாஹ் அவங்களை என்ன செய்தார்? அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட கொடுத்த மரியாதை அத்தானி மாலா நிகாயத்தலகு வலா கத்தரலி பிபாலின்னு சொன்னார். எனக்கு என்னுடைய சிந்தனையிலேயே சிந்திக்க முடியாத பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். அதே மாதிரி முடிவில்லாத என்ன, அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அந்த சிறப்பு, அவ்வளவு பெரிய சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். பிம நீத்த, கனவுல கண்டவர் கேட்கிறார், பிம நீத்த, எதனால் உங்களுக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான்? சொன்னாரு, கசரத்து திக்ரில்லா, அல்லாஹ்வை அதிகமா திக்ர் செய்த காரணத்தினால். இது மறுமை பாக்கியம். உலகத்தில் அவருக்கு என்ன பாக்கியம் நடந்தது தெரியுமா? ஒரு சமயம் மாடியில இருந்து அவங்க மா கீழே விழுவும், பாறையில விழுந்தானா உயிர் போயிடுச்சு. எங்க பட்டிருக்கும், தலையில பட்டிருந்தா எங்க பட்டிருந்தா என்ன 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 ஆயிருக்கும் பாருங்க. ஆனா இவர்கள் இருந்ததோ வேற ஒரு இடத்துல இருந்தாங்க. பிரச்சாரத்தில் இருக்கும்போது திடீர்னு என்ன செய்தாங்க, தன்னுடைய சீடர் மத்தியில் இருக்கும்போது எதையோ ஒண்ணு ஒரு பொருளை போய் பிடிக்கிற மாதிரி அப்படியே சிக்னல் பண்ணாங்க. எல்லாரும் கேட்டாங்க, என்ன திடீர்னு குருவே கையை ஏதோ பிடிக்கிற மாதிரி சிக்னல் பண்றீங்களா? இல்ல, என் புள்ள இந்த ஊர்ல இருந்து கீழே விழுகிறது, நான் அதை புடிச்சு தரையில கொண்டு வச்சேன்னு சொன்னான். அவன் மகள்கிட்ட கேட்கப்பட்டது, நான் மாடியில இருந்து கீழே விழுந்தேன், ஒரு பாறை பகுதியில திடீர்னு என்னுடைய மயக்கம் ஏற்பட்டது, எங்க வாப்பா வந்து என்னை புடிச்சு அப்படி தரையில வச்ச மாதிரி இருந்ததுன்னு சொன்னான். ஒரு பயணத்துல இருந்தாங்க, தண்ணியே கிடையாது. ஒட்டகத்துல வழி நடத்தக்கூடிய அந்த ஒட்டக ஓட்டி சொன்னாரு, இந்த ஏரியால தண்ணியே கிடையாதுங்க, எங்க அனுபவத்துல சொல்றேன். கொஞ்சம் பொறுங்க, எங்க போயிட்டு வந்தாங்க, தண்ணியோட வந்தாங்க. எங்க போனாங்க, எப்படி தண்ணி வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை ஹஜ்ஜில இருந்து வர்றாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இன்னைக்கு என்ன செய்யாதீங்க, வராதீங்க, இன்னைக்கு மக்கள் கூட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு போவீங்க, எல்லாரும் வரும்போது உங்களை முசாபா செய்யாதன்னு பேர்ல ரொம்ப சிரமமாயிரும், இன்னைக்கு நீங்க வெளியே வர வேண்டாம்னு சொன்னாங்க. இல்ல, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் வருவேன்னாங்க. மக்கள் என்னை பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா அவர்கள் என்னென்ன ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசையெல்லாம் அவருடைய திக்ருடைய வலிமையினால் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான். நீங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ்னு திக்ர் செய்யறோம், அல்ஹம்துலில்லாஹ்னு திக்ர் செய்யறோம், அல்லாஹ் அக்பர் திக்ர் செய்யறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் செய்யறோம். இது இந்த நாலுமே எந்த கலிமால இருக்கு? மூணாவது கலிமால இருக்கு. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இருக்குல்ல இல்லையா? இது இருக்கு. இது உலகத்துல முத முதல்ல சொன்னது யார் தெரியுமா? அல்லாஹ் தாலா தன்னுடைய சிம்மாசனத்தை படைச்சான். முதல்ல இவ்வளவான திக்ர்கள்லாம் கிடையாது. திக்ர்கள் எப்படி நம்ம சுப்ஹானல்லாஹ் எப்படி வந்தது, அல்ஹம்துலில்லாஹ் எப்படி வந்தது, அல்லாஹ் அக்பர் எப்படி வந்தது தெரியுமா? அல்லாஹ் தாலா தன்னுடைய சிம்மாசனத்தை படைச்சான். படைச்சிட்டு வானவர்களை பார்த்து சொன்னா, இதை தூக்குங்கன்னு சொன்னான், இதை சுமந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னான். அவங்களால முடியல. கூலு சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு தூக்குங்கன்னு சொன்னா அவங்க தூக்கிட்டா. அப்பதான் பார்த்தாங்க, சுப்ஹானல்லாஹ்வுக்கு இவ்வளவு வலிமையா, நம்மளால முடியாத இந்த அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை நம்மளால சுப்ஹானல்லாஹ் கொண்டு தூக்கிட்டோமே. இன்னொரு கருத்து இருக்கு, சுப்ஹானல்லாஹ் முதல்ல சொன்னது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சொர்க்கத்தை படைச்ச பிறகு அல்லாஹ் சொன்னா, போய் பாருங்க என்னுடைய மாளிகை அல்லாஹ் தாலா எப்படி படைச்சிருக்கேன் பாருங்க. பார்த்துட்டு வந்து சொன்னாங்களாம், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய அந்த பெருமா ஒரு ஆச்சரியத்தை தானங்க சுப்ஹானல்லாஹ்னு சொல்லுவோம். குர்ஆன் ஷரீஃப்ல சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி, ஒரே நைட்ல ரசூலுல்லாஹ்வை மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செய்த ஆண்டவன் பரிசுத்தமானவன், அட்டகாசமான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி ஆண்டவன் பரிசுத்தமானவன். நல்லா சொல்றானா இல்லையா? ஆச்சரியம் தானே இல்லவா? ஒரு பிளேட்ல போனா கூட மக்கால இருந்து பிளேட் போறாங்க கூட இங்க இருந்து பாலஸ்தீனுக்கு போயிட்டு வரணும்னா எவ்வளவு கஷ்டம். ஒரே நைட்ல வந்துட முடியுமா? பிளேட்ல போனா கூட வர முடியாது. ஆஹ் சுப்ஹானல்லாஹ்வ அன்னையில இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். அதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் எப்போ வந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கிற வரைக்கும் சுப்ஹானல்லாஹ் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்ச உடனே உயிர் ஊர்னா இல்ல, சொர்க்க வாசல்ல அல்ல போட்டிருந்தாங்க, மண்ணால குழைச்சி போட்டிருந்தாங்க. உயிர் ஊதும் போது கால்ல இருந்தா உயிர் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, அப்படியே கால்ல இருந்தா வெளியே போகும், கால்ல இருந்தா உயிர் போய் அப்படியே கடைசியில கண் வழியா தான் போகும் பாத்திருக்கீங்களா? அதனாலதான் முதல்ல கால் ஊர்தான் உசார் இல்லாம போகும். உயிர் கொடுக்கப்பட்டு கால் வழியா கொடுக்கப்பட்டு அப்படியே வந்த உடனே சுவாசத்துக்கு வந்த உடனே தும்முனாங்க. தும்முனா உடனே அல்லாஹ் சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா. அதுலதான் முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் வந்தது. அதனாலதான் இன்னைக்கு உலகத்துல தும்முற எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க. முத முதல்ல நம்ம வாப்பா தான் முதல்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. அப்பதான் சொன்னாங்களா மலக்குமார்கள், அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து சொல்லுவோம், இந்த ரெண்டாவது வார்த்தையை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு பிறகு ரெண்டும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலம் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
உலகத்திலேயே சிலையை வணங்கணும் முதல் சமுதாயம் நூஹ் நபி சமுதாயம் தான். அது வரைக்கும் யாருமே சிலையை வணங்கினதே கிடையாது. அவங்கதான் முத முதல்ல என்ன செய்தாங்க, ஒரு ஆள் இறந்த பிறகு அவங்களுக்கு நினைவுக்காக போட்டோ எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் அதே சிலையா வச்சு அப்படியே என்ன செய்தாங்க, மரியாதைக்கா வச்சிருந்தாங்க. அப்புறம் நாளடைவுல இன்னைக்கு எல்லாரும் பெரிய பெரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள், பழைய ஆட்கள் எல்லாருடைய சுதந்திரத்தில் உள்ள எல்லா பெரியவங்களும் சிலை வச்சிருக்காங்களா இல்லையா? ஆனா நாளடைவுல என்ன ஆயிடுறாங்க, அப்படி கும்பிட ஆரம்பிச்சிடறாங்களா இல்லையா? கடவுள் மாதிரி ஆயிடுறாங்க. அது மாதிரி நான் பின்னால வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் நூஹ் நபி அனுப்பி வச்சு, பாருங்க இதெல்லாம் இறைவன் அல்ல, லா இலாஹ இல்லல்லா சொல்லுங்க. உலகத்துல ஒரே லா இலா இல்ல கடவுள், வேற யாரும் கடவுள் கிடையாது. அப்ப லா இலா இல்லல்லா முதல்ல சொன்னது யார்தான்? உலகத்துல நூஹ் நபி சமுதாயம். அது பிறகு நான் நூஹ் நபி அதுக்கு முந்தியெல்லாம் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. எனக்கு இருக்கிறதே ஒரே கடவுள் தானே இருக்கிறார், யாருமே சிலை வணங்கலையே. அதுக்கு பிறகுதான் நூஹ் நபி காலத்துக்கு பிறகுதான் சுப்ஹானல்லாஹ் வார்த்தையை சேர்த்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தையை சேர்த்தாங்க, லா இலாஹ இல்ல இந்த மூணு சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ அல்லாஹ் அக்பர் எப்போது தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலம் வரைக்கும் இந்த மூணு தஸ்பீஹ் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன செய்தான், தன்னுடைய மகனை அறுக்க சொன்னான். அதுக்கப்புறம் அவங்களே அறுக்க தயாரானவன வானத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை கொண்டு வந்தாங்க. அந்த ஆடை பார்த்த உடனே மின்னாவில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு இறங்குனாங்களா இல்லையா? அல்லாஹு அக்பர். சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்தான், மக்கால இருந்து ஒரு ஒரு சந்தையில ஒண்ணு பிடிச்சிருக்கலாமா இல்லையா? எங்க மக்கால உள்ள சந்தையில பிடிச்சிருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் சொர்க்கத்தில இருந்து கொண்டு காட்டுறானா இல்லையா? அவள் அவங்களுடைய அல்லாஹ் என்னைக்குமே கொஞ்சம் விளையாட்டு காட்டுவான். எப்பவுமே அல்லாஹ்வுடைய வேலையா தானே. பார், நான் எங்க இருந்து கொண்டு வரேன் பார், சொர்க்கத்துல உள்ள ஆடுங்கிறது. அப்பதான் அல்லாஹ் அக்பர். அப்ப அல்லாஹ் அக்பர். அதுக்கு பிறகுதான் மலக்குமார் சொன்னாங்களா, இதையும் சேர்த்து விடுவோம், அல்லாஹ் அக்பர். இந்த விஷயத்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லும்போது சொன்னாங்களாம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. யார் சொன்னாங்களாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகுதான் மலக்குமார்கள் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஆக இந்த தஸ்பீகெல்லாம் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு யார் நன்மை கிடைக்கும்? நூஹ் நபியுடைய சொன்ன நன்மை கிடைக்கும், மலக்குமார்கள் சொன்ன நன்மை கிடைக்கும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நன்மை கிடைக்கும், ரசூலுல்லாஹ் சொன்ன நன்மை கிடைக்குமா இல்லையா? ஆக எல்லாமே ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். அறிஞர் வஹ்பு முனப்பா சொல்வாரு, ஆரம்ப காலத்துல ஒரு அறிஞர், ஒரு ஞானி இருந்தார். அவர் என்ன செய்தாரு? வணக்கம் செய்தார். சைத்தான் எவ்வளவு கெடுக்க பார்த்தான், கெடுக்க முடியல. ஆஹ் கெடுக்க முடியலையே. ஒரு நாள் வெளியூர் போனாங்க. சரி, இப்பமா ஏதாவது ஒரு அந்த டிராவலே நம்ம இடையில போவோம், இங்கேயாவது ஏதாவது கெடுக்கிறதுக்கு சான்ஸ் சான்ஸ் கிடைக்குதான்னு பின்னாலேயே போனான். அவர் என்ன செய்வாருன்னா, எப்பவுமா சேட்டை பண்ணுவான்னா திடீர்னு பொம்பளை ஆசையை காட்டுவான். நீங்க பொம்பளையில தான் ஒரு மனுஷன் வீக்னஸ் வச்சு மலைச்சேறான்ல, சில பொம்பளை ஆசையை வச்சு காரியத்தை முடிச்சிடலாம் சில பேர். அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியல அவரை. கடைசியில பார்த்தா என்ன செய்ய, பயம் உண்டாக்கலாம்னு சொல்லி திடீர்னு புலி உருவத்துல வருவான், சிங்க உருவத்துல வருவான், திடீர்னு கரடி உருவத்துல வருவான். அதையாவது மிருக உருவத்துல வந்து ஏதாவது பயம் உண்டாக்கலாம்னு பார்த்தாங்கன்னா அது ஒண்ணும் பண்ண முடியல. என்ன செய்வாங்களா, இந்த மாதிரி புலி உருவத்துல இந்த மாதிரி உருவத்துல வந்தா அல்லா அல்லா அல்லான்னு அப்படியே பயந்து ஓடினா அது ஒரிஜினல் புலி கிடையாது. அது சைத்தானை விரட்டணும்னா அன்னைக்கு பாம்பு சொன்னா ஓடிடுறாங்க, சைத்தான் ஓடுவான்னு சொன்னாங்களே சொல்லாலே. அது கூட அடுத்து பாருங்க, திடீர்னு என்ன செய்வானா, தொழுகையில தக்பீர்னா பெரிய பெரிய பாறை தூக்கிட்டு தலையில போடுற மாதிரி பயம் உண்டாக்குவானா. அல்லா அல்லா நான் சொன்ன உடனே அந்த பாறை அப்படியே கலந்து அது போயிரும். இப்படி எல்லாம் என்ன செய்யலாம், திக்கரை கொண்டுதான் பாதுகாப்பு. உடனே அவர் சொன்னா, ஏங்க பொம்பளை ஆசை காட்டினாலே முடியல, பாறையை காட்டினா முடியல, புலி சிங்கம் அதுல வந்தா முடியல, எல்லாத்துலயுமே உங்கள்ட்ட வித்தையை வச்சிருக்க திக்கிரை கொண்டு நீங்க தடுத்துறீங்க. ஏன்னா உங்களை பிறண்டாயிரம், உங்களால ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது, உங்களை பிறண்டாயிரம், உங்களுக்கு நான் எது கேட்கறதுக்கு தீங்கு பண்ண மாட்டேன், என்னை பிறண்டு ஆயிக்குங்க. அவங்க சொன்னாங்களா, நீ எதிரியா இருக்கும் போதே உன் கூட எனக்கு உன்னை போய் பயப்படல, நான் உன்னை உன்னை பயந்ததே கிடையாது, நான் பயப்படாத பொழுது இப்ப நீ பிறண்டா இருக்கிறது உனக்கு எனக்கு தேவையில்லைப்பா அப்படின்ட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய திக்ருங்கிறது பாருங்க, ஷைத்தானை நம்மளுக்கு பாதுகாக்கும். நீங்க பாருங்க, தொழுகையில நிக்கிறோம், திடீர்னு ஏதாவது கெட்ட என்ன வருது வாங்களேன், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு இப்ப சொன்னாங்களா இல்லையா சல்லாலி? எதுக்கு? அப்ப அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பேரை சொன்னோம்னா ஓடியாரானா இல்லையா? அப்ப திக்ருங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அல்லாட்ட ஒரு பா- உலகத்துல எந்த விஷயமானா எடுத்துக்கோங்க, ஒரு மருந்து சாப்பிடும் போது பெரிய டாக்டர், இவர் அமெரிக்கா டாக்டர், இவர் லண்டன் டாக்டர், அந்த மருந்து இந்த மருந்து இல்ல, அது பீப்புள் பாட் அது ரொம்ப நான் சிஸ்வி அந்த ஷாஃபி ஆண்டவா உன் பேரை சொல்லி சாப்பிடுறேன், உன் பேர் இருக்கிறதுனால நீ தான் ஷிஃபா, மருந்து ஷிஃபா இல்ல, அதனால நீ தான் குணப்படுத்தணும், உன் பேரை சொல்லி தான் நான் சாப்பிடுறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து வயிற்று வலி சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா ஒரு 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 செடியை போய் சாப்பிடுங்க, அது எடுத்து வயிற்று வலி சாப்பிட்டேன் கேட்டு, அடுத்து வயிற்று வலி இவங்களே அந்த செடியை போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க, வயிற்று வலி கேட்கல. அல்லாஹ் சொன்னாங்க ஆண்டவா நீ ஒரு அவங்க சொன்னாங்களா, அல்லாஹ் சொன்னா அந்த பச்சையிலேயே போய் சாப்பிட்டீங்களா, பச்சையிலேயே மருந்து இருக்கு, அந்த பச்சையிலேயே பிஸ்மி சொல்லி சாப்பிடுறீங்களா, அல்லாஹ் அல்லாஹ் பிஸ்மில்லா, அதுலதான் மருந்து இருக்கு. நீங்க உங்க இஷ்டத்துல போய் பச்சையில மருந்து போய் சாப்பிட்டீங்கல்ல, என் பேரை சொல்லி சாப்பிட்டா தான் எல்லா விஷமும் முறியும். உலகத்துல எல்லா இலையிலும் விஷத்தன்மை இருக்கு, என் பேரை சொன்னா தான் அந்த விஷத்தன்மை போகும்னு சொன்னாங்க. நீங்க சாப்பாட்டுக்கு ஃபுட் பாய்சன் இருக்கலாங்க, அதெல்லாம் நீங்க பிஸ்மி சொல்லி சாப்பிடுங்க, அல்லாஹ் அதை நமக்கு பாய்சன் இல்லாம ஆக்கி கொடுக்கும். ஆக எல்லாத்திலையும் நம்முடைய திக்ர் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஞானிகளுடைய திக்ரை பெற்ற பவரை நம்முடைய தொழுகையிலும் நம்முடைய திக்ரிலும் பெறக்கூடிய பாக்கியத்தினை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.